50 ஆண்டுகளுக்கு மேலாக தென்னிந்திய இசையுலகை ஆட்சி செய்த இந்த இரு குயில்கள் சேர்ந்து பாடிய 11 பாடல்களின் பட்டியல் குறித்த சிறப்பு பதிவு இது. இவை தவிர வேறு ஏதாவது பாடல்கள் இருப்பின் அன்பர்கள் பின்னூட்டத்தில் தவறாது தெரிவிக்கவும். முதலாவது பாடல் மருதகாசி எழுத்தாக்கத்தில் ஜி. ராமநாதன் இசையில் தெய்வத்தின் தெய்வம் என்ற படத்தில் இடம்பெற்றது.
சொர்ணமே
இரண்டாவது பாடல் கண்ணதாசன் எழுத்தாக்கத்தில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் இது சத்தியம் என்ற படத்தில் இடம்பெற்றது.
குங்கும பொட்டு குலுங்குதடி, நல்ல கோமள மஞ்சள் விளங்குதடி. குங்கும பொட்டு.
மூன்றாவது பாடல் அவினாசி மணி எழுத்தாக்கத்தில் கே.வி. மகாதேவன் இசையில் அடிமை பெண் என்ற படத்தில் இடம்பெற்றது.
காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ.
நான்காவது பாடல் வாலி எழுத்தாக்கத்தில் எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் சொல்லத்தான் நினைக்கிறேன் என்ற படத்தில் இடம்பெற்றது.
சேர சொல்லடி, பாடுவேனடி என்றும் பாடுவேனடி.
ஐந்தாவது பாடல் நா. காமராசன் எழுத்தாக்கத்தில் சியாம் இசையில் நான் நன்றி சொல்வேன் படத்தில் இடம்பெற்றது.
நிலா வானில் நீந்தும் பொன்மாலை.
ஆறாவது பாடல் புலமை பித்தன் எழுத்தாக்கத்தில் இளையராஜா இசையில் கண்ணில் தெரியும் கதைகள் என்ற படத்தில் இடம்பெற்றது. இந்த பாட்டை பி.சுசீலா ஜானகியோடு எஸ்.பி. பாலசுப்ரமணியம் இணைந்து பாடியிருப்பார்.
நான் ஒரு பொன்னோவியம் கண்டேன் எதிரே.
இளமை இளமை இனிமை இது புதுமை.
ஏழாவது பாடல் கண்ணதாசன் எழுத்தாக்கத்தில் இளையராஜா இசையில் பட்டாக்கத்தி பைரவன் என்ற படத்தில் இடம்பெற்றது.
நெஞ்சுக்குள்ளே சிங்கக்குட்டி நிக்கிது அம்மானி என்னடி செய்வேன்.
எட்டாவது பாடல் வாலி எழுத்தாக்கத்தில் இளையராஜா இசையில் பாலநாகம்மா என்ற படத்தில் இடம்பெற்றது.
நீர் கொடுக்க பிறந்ததம்மா கோடை, நிழல் கொடுக்க பிறந்தத
ஒன்பதாவது பாடல் வாலி எழுத்தாக்கத்தில் இளையராஜா இசையில் தாய் மூகாம்பிகை என்ற படத்தில் இடம்பெற்றது.
ஜெயரசி உனக்கொரு இணையாகுமா?
பத்தாவது பாடல் வாலி எழுத்தாக்கத்தில் கங்கையமரன் இசையில் கற்பூர தீபம் என்ற படத்தில் இடம்பெற்றது.
காலம் காலமாய் பெண்தானே கற்பூர தீபம் மாலை கொண்ட.
11வது பாடல் வாலி எழுத்தாக்கத்தில் உஷா கண்ணா இசையில் தர்மம் என்ற படத்தில் இடம்பெற்றது.
கண்களே காதல் தெய்வீக ராகம் கானல் நீரல்ல.
இது போன்ற திரைப்பாடல் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.
நடந்தால் அதிரும் ராஜநடை, நாற்புறம் தொடரும் உனது படை. நடந்தால் அதிரும் ராஜநடை, நாற்புறம் தொடரும் உனது படை. போர்க்களத்தில் நீ தடையாவாய், பூவைக்கு ஏற்ற துணையாவாய். காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ.